இந்த காலேஜ் பசங்க சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா உங்களுக்கு சாதுங்க.
என்னங்க இது?
இத கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறாங்க சார் அவங்க. அத்தை கேட்டீங்களா? அதே ஒண்ணு இல்ல, இந்த பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல காலேஜ் பசங்களா நான் போனேன்னா அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, என்னையும் டான்ஸ் ஆட சொல்லி நானும் டான்ஸ் ஆடி ஒரே கலாட்டா தான். பைத்தியக்கார வேஷம் எல்லாம் போட்டு காட்டினேன் சார். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு, என்ன விட்டவே மாட்டேன்ட்டாங்களே.
அதான் இப்படி சட்டையை கிழிச்சு அனுப்பிச்சிருக்காங்களே.
ஆமா சார், காலேஜ் பசங்களா ஆளுக்கு ஷர்ட்ல கொஞ்சம் கேட்டாங்க, ஒருத்தங்கிட்ட காலரை கொடுத்தேன், ஒருத்தங்கிட்ட பாக்கெட்டை கொடுத்தேன், நான் வந்துட்டேன் சார். சார் எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீங்க போய் அவங்கள ஒரு 2 மேட்ச் மாட்டிட்டு வாங்களேன்.
என்ன? ஏன்
ஒண்ணும் இல்ல, நல்ல சில்க் ஷர்ட்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போய் ஒரு 2 வாரத்தை பேசிட்டு வாங்களேன்.
போய் வேற சட்டை இருந்தா போட்டுக்கோ.
சரி, நான் போய் வேற சட்டை மாட்டிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமாவா? எனக்கு உங்களை பார்த்தா என்ன தோணுது தெரியுமா?
என்ன தோணுது?
சொன்னா கோவிச்சுக்கோங்க,
சும்மா சொல்லுங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன் பார்த்தோன்னு தோணுது. அவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க.
அப்பா ராவணா, நான் கோயம்புத்தூர்ல இறங்கிடுவேன், அதுக்கப்புறமா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசலாம்.
ஐயோ ஏன் சார் கோயம்புத்தூர் வரலும் எங்களோட வர போறீங்க?
ஆமா,
அது வரைக்கும் தூங்காமலே வருவீங்க.
5 நிமிஷம் பேசாம இருந்தீங்கன்னா தூங்குவேன்.
5 நிமிஷம் பேசாம இருந்துடலாமே, அது அவங்களால முடியாது சார். ஐயோ பாவம் பொம்பளை,
சரி, அரக்கோணத்துல நான் சாப்பிட்ட பிறகாவது தூங்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வேற ட்ரெயின்ல இடம் கிடைக்கல.
கிடைக்கல. ஆமா, ஏமா நீ என்னம்மா செய்துக்கிட்டு இருக்க?
ஏன் ஏன் உங்களுக்கே அதெல்லாம்? ஏன் சார் நமக்கு என்ன வயசாகுது? 50 வயசு ஆகுதுல்ல, அதை மறக்கல ரொம்ப 15 இயர்ஸ்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
சார் கோயம்புத்தூர்ல லலிதகலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சர்.
கோயம்புத்தூர்ல லலித கலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சரா இருக்கேன்.
அடிச்சக்க டான்ஸ் சொல்றீங்களா நீங்க? டான்ஸ் எனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்ன பொறுத்து பாத்தீங்களா நம்ம 2 பேருக்குள்ள? நீங்க நாட்டியம், நான் நாடகம், நாடகம் நாட்டியம், நாட்டியம் இல்லாட்டா நாடகம் இல்ல, நாடகம் இல்லாட்டா நாட்டியம் இல்ல. ஒரு தடவை ஒரு பொம்பளை பாம்பு டான்ஸ் ஆடினாங்க, நானும் போய் பார்த்தேன். வீட்டுல வந்து நானும் பாம்பு டான்ஸ் ஆடி பார்த்தேன். உடம்பெல்லாம் ஒரேடியா முடிச்சு வந்துருச்சு. அப்புறம் எங்க அப்பா தான் வந்து முடிச்செல்லாம் அவுத்து விட்டாரு. எங்க அப்பாவுக்கு முடிச்சு அவுத்து நல்ல பட்டக்கம் சார்.
என்ன கேட்டா சரி, நானா சொல்றேன், பொம்பளைங்க டான்ஸ் ஆடுறதே தப்பு.
உங்களை யார் இப்ப கேட்டாங்க? ஏன் பொம்பளைங்க டான்ஸ் ஆடா என்ன தப்பு? கல்யாணம் ஆன வரைக்கும் தானே பொம்பளைங்க டான்ஸ் ஆட போறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொம்பளைங்களை கட்டிக்கிறாங்களே ஆம்பளைங்க, அவங்க தானே வாழ்க்கை பூரா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க போறாங்க. சார் சத்தியமா சொல்லுங்க, வீட்டுல நீங்க தானே டான்ஸ்?
50 வயசு டான்ஸ்.
என்ன, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, நீங்க சும்மா அதையே சொல்லாதீங்க, எனக்கு என்னவோ மனசு இருக்குது. எனக்கு 50 வயசு பாக்குது. நீங்க இந்த கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்களா?
அதுல என்ன இருக்கு?
அதுல ஒரு இடத்துல இந்த திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார்.
கம்ப ராமாயணத்துல திருவள்ளுவர?
ஆமா.
சரி, என்னப்பா சொல்லியிருக்காரு?
ஒரு பொண்ணு கிட்ட ஒரு அழகான வாலிபன் பேசுற போது 50 வயசு கேஸ் எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அழகான வாலிபன். சரி, நீ சொல்லு.
நீங்க இந்த காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சுத்த பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறேன்.
உங்களே கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெக்கப்பட தெரியுமா? நீங்க காலேஜில் படிக்கிற?
இல்ல, நான் காலேஜுக்கு போகல.
அதான் அழகா வெக்கப்பட தெரியுது. இந்த காதல் இருக்க, அது எங்க வேணாலும் வரும். ட்ரெயின்ல கூட வரும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல கூட வரும், அரக்கோணத்துல கூட வரும்.
கோயம்புத்தூர் போறதுக்குள்ள அது தலையை காட்டி கிள்ளி எரிஞ்சு போடுவேன்.
ஒரு பேர் வந்து பேச முடியும். என்ன சார் நீங்க அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டா வந்து நீங்க தப்பா நினைக்கிறீங்களா?
இல்ல,
பாத்தீங்களா, அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த காலத்து பொம்பளைங்களை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சார். 50 வயசு
அரக்கோணம் வருது, நம்ம ரெண்டு பேரும் கேன்டீன்ல சாப்பிடலாமா?
நல்லா இருக்கு. நான் இத்தனை நேரம் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? சாப்பாடுன்றீங்க. சரி, அரக்கோணத்திலே சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாமா?
ஒன்னா சாப்பிடலாம்.
ஒன்னா பக்கத்துல பக்கத்துல.
பக்கத்துல பக்கத்துல.
ஐயோ, ஆனா ஒண்ணு, உங்க சாப்பாட்டுக்கு நான் தான் துட்டு தருவேன்.
சரி.
ஆனா என் சாப்பாட்டுக்கு நீங்க தான் துட்டு தரணும்.
ஐயோ, ரெண்டுத்துக்குமே நானே தரேனே.
ரெண்டு பேருக்கு நீங்க. அங்கதான் சார் இருக்க விஷயம்.
என்னம்மா வேணும்?
இந்த இந்த இன்னும் அதுக்குள்ள ஓடி போட்டாவ. என்னங்க, ரெண்டு பேருக்கு சேர்த்து நீங்க தானே துட்டு தர போறீங்க?
ஏன், நான் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
நான் தான் இந்த காலத்து பொம்பளைங்க எல்லாரையுமே நம்புறேன்.
அப்படியா?
ஆமா, சேலை கட்டிய மாதிரி நம்பாதேன்னு தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காலத்து பொம்பளைங்க எங்க சேலை கட்டுறீங்க? எல்லாம் ஜீன்ஸ் அது இது.
என்ன சார் வேணும்?
ஐயா, என்னங்க பிடிச்சுக்கிட்டீங்க?
இல்லாட்டி ஓடி போடுவான்.
என்னப்பா இருக்கு?
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, மூளை biryani, mutton masala, prawns masala, fish masala, Ceylon parotta, cheap parotta.
அது என்னப்பா சீப் பரோட்டா?
Ceylon parotta 1.50, cheap parotta அதாவது நம்மூர் பரோட்டா வெறும் 50.
அப்புறம் என்ன இருக்கு?
இவ்வளவு போறதா உங்களுக்கு?
அப்புறம் omelette, cutlet, plain roast, best taste.
இது பெஸ்ட் டேஸ்டா?
ஆமாமா, இங்க எதை சாப்பிட்டாலும் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா, நான் சைவம். ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன்.
வேற ஒன்னும் வேண்டாமா?
நான் தான் சைவம் ஆச்சே. ஆனா மீன் மட்டும் சாப்பிடுவேன்.
மட்டன் கறி
சாப்பிடுவேன். ஆனா வெள்ளிக்கிழமையில சாப்பிட மாட்டேன்.
வெள்ளிக்கிழமையில சுத்த சைவமா தான் சாப்பிடுவீங்களா?
ஆமா, வெறும் சிக்கன் சூப் தான்.
என்னப்பா 2 பிளேட் பிரியாணி, 2 பிளேட் ஆம்லேட்.
எனக்கு
உங்களுக்கு சேர்த்துதான் 2 பிளேட் சொல்லிருக்கேன்.
நல்லா உங்களுக்கு ஏதாவது ரெண்டு ரெண்டு பிளேட் சொல்லிக்கிட்டீங்களாக்கும் பார்த்தேன்.
என்னங்க நிறுத்திட்டீங்க?
வரும் அம்மா, நீங்க சாப்பிடறத பார்த்தேன். உங்களை கட்டிக்கிறவன் ஆட்டு பண்ண, மாட்டு பண்ண, கோழி பண்ண எல்லாம் வச்சுக்கிட்டாலும் அவனுக்கு கட்டுப்படி ஆகும்.
எனக்கு இன்னும் பசிக்குது.
நிஜமாவா? ஐயோ, இந்த கேஸ் நமக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா.
சர்வர் சர்வர்,
ஐயா, அவனையே கூப்பிடுறீங்க? அவன் இருக்கட்டும். ஐயோ இதெல்லாம் போறாது. அவன் எதுக்கு?
என்னம்மா வேணும்?
ஒரு பாயா.
பாயா இங்கே படுத்து தூங்க போறீங்க?
தெரியாதா? பாயான்னா கால் கறி ருசியா இருக்கும்.
அதெல்லாம் வேற சாப்பிடுவீங்களா நீங்க? ஐயா ஐயா, மணி அடிச்சா.
பயப்படாதீங்க, அது நம்ம வண்டிக்கு இல்ல, வேற வண்டிக்கு. நம்ம வண்டிக்கு இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
அப்பா, அதுக்குள்ள நீங்க 2 பிளேட் பாயா சாப்பிடலாமே.
ஆமா,
ஏன் சார் நீங்க எந்த வண்டிக்கு போகணும்?
அதுக்கு என்ன டைம் இருக்கு நீ பாப்பா?
நாங்க கோயம்புத்தூர் போகணும், நீலகிரி எக்ஸ்பிரஸ். இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
என்ன சார் உளறீங்க? உங்க வண்டிக்கு தான் மணி அடிச்சாச்சு, வண்டி புறப்பட்டுனே இருக்கு.
ஐயா, இது வா பாயா, வளரிப்பியா? வா பாயா, வா பாயா, வா.
சார் இந்தாங்க பில்லு 9.50.
அம்மா கிட்ட வாங்கிக்க போ.
அந்த அம்மா அப்பவே போயிட்டாங்க சார்.
ஐயோ போயிட்டாங்களா? ஐயோ, இந்த 10 ரூபா சில்லறை நீயே வச்சுக்க. பாயா போயா. என்ன சார் இது? நீங்க பாட்டுக்கு ட்ரெயின் அனுப்பிச்சிட்டீங்க. சாப்பிட போனா என்ன செய்வான்னு நினைச்சீங்க? என் பொட்டி படுக்கையெல்லாம் ட்ரெயின்ல போட்டு சார். இப்ப நான் என்ன சார் செய்வேன்? பொட்டி படுக்கையெல்லாம் போட்டு சார்.
நீங்க எந்த ஊருக்கு போகணும்?
கோயம்புத்தூர்.
கவலைப்படாதீங்க, காட்பாடி எஸ்எம்க்கு போன் பண்ணி லக்கேஜ் இறக்கி வைக்க சொல்றேன். நீங்க அடுத்த வண்டியிலே போய் எடுத்துக்கலாம்.
அடுத்த வண்டிக்கு ட்ருன்னு விசில் கொடுத்துருங்க.
ஹலோ காட்பாடியா, நான் அரக்கோணம் எஸ்எம் பேசுறேன். நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் சி கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ணிட்டு இருந்த ஒரு பேசஞ்சர் வண்டி இங்க தவற விட்டாரு. இங்க இருக்காரு. அவருடைய சாமான் எல்லாம் லக்கேஜ் எல்லாம் கொஞ்சம் காட்பாடி ஸ்டேஷன்லயே இறக்கி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றீங்களா? Yes. Ah, thank you thank you.
முதல்ல இந்த கொலையை பார்த்தது யாரு?
நான் தான். இந்த கம்பார்ட்மெண்ட்ல பிரயாணம் செய்த ஒரு பேசஞ்சர் அரக்கோணத்துல வண்டியை தவற விட்டுட்டதாகவும் அவருடைய லக்கேஜ் இங்கிருந்து இறக்கி வைக்கும்படி அரக்கோணம் எஸ்எம் எனக்கு போன் பண்ணார். அதை எடுக்க உள்ள வந்து அப்பதான் இந்த கொலையை பார்த்தேன்.
தவற விட்ட அந்த பேசஞ்சர் அரக்கோணத்தில் தானே இருக்கான்?
ஆமா.
அவன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. உடனே அரக்கோண தகவல் கொடுத்து அனுப்பி அவன் எங்கேயும் தப்பி போகாம அடுத்த வண்டியில போலீஸ் பாதுகாப்போடு அவனை இங்க வர வைக்க சொல்லுது.
Hello Arakkonam இருக்காரு இருக்காரு. அப்படியா? சரி சரி, அவரை நான் பத்திரமா அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சொக்கலிங்கம், பெஞ்சு மேல உட்காந்துருக்கான் பாத்தியா ஒரு ஆளு, அவனை ஃபாலோ பண்ணி காட்பாடி அனுப்பி வைக்கணும். ஜாக்கிரதை.
இங்க டீ கடை எங்க இருக்குது?
இருக்கு.
சார் ஒரு டீ கொடுங்க.
எதுக்கு சிரிச்சேன்னு சொல்லுங்க? எதுக்கு சிரிச்சேன் தெரியுமா? என்னாச்சு, ஸ்டேஷன்ல ஒரு போலீஸ்காரர் என்னையே துரத்திக்கிட்டு இருக்கார். எதுக்குன்னு தெரியல. இத்தனைக்கு நான் தான் என் பொட்டி படிக்கலாம் கோட்டை விட்டு முழிக்கிறேன். அந்த போலீஸ்காரர் என்னடா என்னைய துரத்துறாரு. பார்த்தேன், நைஸா தபாச்சிட்டு வண்டியில நான் ஏறிட்டேன். அவன் இப்ப அவர் முழிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. எதுக்கு சிரிச்சேன்? Sir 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 sir, நான் தான் சார் நீலகிரி எக்ஸ்பிரஸ் தவற விட்டேன் சார். என் பெட்டி முடிக்கலாம் பத்திரமா இருக்கேன் சார்.
நீ தான் வண்டியை தவற விட்டாளா? எல்லாம் பத்திரமா இருக்கு.
இங்க இருக்கிற கூட பொட்டி எல்லாம் கரெக்டா இருக்கு சார்.
கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருக்குது.
நல்லா பாத்தியா?
பார்த்துட்டேன்.
இத பாத்தியா?